IPL cricket தொடர் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு அணிகளும் குறைந்தது 7 போட்டிகளில் விளையாடி முடித்துள்ள நிலையில் பிளே ஆப் சுற்றுக்கு செல்ல அணிகளுக்கு இடையே கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் லக்னோ மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதிய போட்டி கடந்த சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. ஜெய்ப்பூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி 20 அவர்கள் முடிவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 180 ரன்கள் எடுத்திருந்தது. இதையடுத்து பேட்டிங் செய்த ராஜஸ்தான் அணி 178 ரன்கள் மட்டுமே எடுத்து 2 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள ராஜஸ்தான் அணி நிர்வாகம், இதில் சம்பந்தமாக வதந்திகளை ஏற்படுத்திய ஜெய்தீப் பிஹானி மீது நடவடிக்கை எடுக்க கோரி ராஜஸ்தான் முதல்வர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உள்ளிட்டோரிடம் புகார் அளித்துள்ளது. அவர் தெரிவித்த கருத்துக்களுக்கு எந்தவிதமான ஆதாரம் கிடையாது என்று ராஜஸ்தான் அணி தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.